ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக தான் வந்திருக்கோம். அழைச்சிட்டு போயிட்டு நம்ம எப்படி எங்கள் வீட்டில் இன்றைக்கி விநாயகர் கொண்டாடுறோன்றது தான் வந்து பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் தான் இருக்கோம். அதனால் வந்து காலங்காட்டுமே குளிச்சுட்டு விநாயகரை வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்ட் எங்கள் ரெண்டு பாப்பாங்க ரெண்டு பேர் நாலு பேருமே வந்து கிளம்பி வந்து போயிட்டோம். முன்னாடிலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுனா பார்த்திங்கன்னா மண் பிள்ளையார் தான் இருக்கும். அந்த மாதிரி கலர் பிள்ளையார்னால் பார்க்கவே முடியாது. ஆனால் இப்போனா பார்த்திங்கன்னா மண் பிள்ளையார் எங்கன்னா ஒரு இடத்துல தான் பார்க்க முடியுது. ஃபுல்லாக கலர் பிள்ளையார் தான் வச்சுருக்காங்க. அதுதான் பா பார்க்குறதும் கலர் பிள்ளையார் பார்க்கவே அழகாக அப்படியே நல்லா பெயிண்டெல்லாம் அடித்து அழகாக வச்சுருந்தாங்க. நாங்களும் வந்து ஒரு பிள்ளையாரை வந்து வாங்கிட்டோம். அப்புறமேட்டா பிள்ளையாருக்கு தேவையான எருக்கம்பூ மாலையும் அருகம்புல்லும் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நாங்கள் பார்த்து அதையும் வந்து வாங்கிட்டோம். நாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா எருக்கம்பூனா எங்கே பார்த்தாலும் கொல்லி ஃபுல்லாகவே இருக்கும். அதை வந்து நாங்களே பிள்ளையார் சதுர்த்தி வந்துட்டோடனே காலங்காட்டி போய் பறிச்சுட்டு வந்து கோர்த்து வச்சுருவோம். அரும்புலையும் வந்து நாங்களே வந்து பறிச்சுட்டு வந்து அம்மா கிட்டனா வந்து கொடுத்துருவோம். ஆனால் இப்போனா இங்கேனா பார்த்திங்கன்னா சிட்டி லைஃப்னு சொல்கிறோம். ஆனால் சிட்டியில் எல்லாமே வந்து காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. எதையுமே வந்து வந்து நம்ம போய் நம்ம போய் பறிக்க முடியாது. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு வந்து உகந்த பழங்கள், அவல் பொரி அது எல்லாம் வாங்கி வச்சு தான் வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து படைப்பாங்க. அது எல்லாமே வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு செட்டில் வந்து ஒரு ஆப்பிள், ஒரு பேரிக்காய், ஒரு சாத்துக்குடி, ஒரு மாதுளப்பழம், ஒரு ஸ்வீட் கார்னு, ஒரு கம்பு, ஒரு கேவுரு, கொஞ்சம் கலாக்காய். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் வந்து கொல்லியில் போய் பறிச்சுட்டு வருவோம். எல்லாமே கம்பு கேவுரு எல்லாமே எங்கள் கொல்லியிலே வந்து விளைஞ்சிருக்கும். அதை அப்படியே வந்து பறித்து வந்து நாங்கள் வந்து சாமிக்கு வந்து வச்சுருவோம். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே சேர்த்து ஒரு பத்து பொருள் இப்போ சேர்த்து வந்து நூறுரூவா வந்து காசு கொடுத்து வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை வந்து பிள்ளையாருக்கு வந்து செய்யணும் இல்லையா, அது வந்து அதனால் அது எனக்கு கொழுக்கட்டை செய்ய தெரியாது. சரி அணில் கொழுக்கட்டை மாவு வாங்கி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு மளிகை கடையில் போய் கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார் கொடையும் வாங்கிட்டு நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் வந்து வாங்கின திங்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த பிறகு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து வடை, கொழுக்கட்டை, பொங்கல், கடலை, பாயாசம் இது எல்லாமே சொல்லி செய்யலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக வந்து வடை வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வடை நல்லா செய்வாங்க. அவங்கக்கிட்ட வந்து தான் நான் வந்து ரெசிபி கற்றுக்கினேன். அவங்க செஞ்சாவே வடை வந்து அந்த மாதிரி எப்பயுமே கிறிஸ்பியாக இருக்கும். எவ்வளோ நாள் கழித்து சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் வந்து அவங்க ஃபஸ்ட்டு அவங்க தான் எப்பவுமே செய்வாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கற்றுட்டு நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். என்றைக்குனா வந்து யோசிச்சுக்கிறீங்களா பிள்ளையார் சதுர்த்தி ஏன் வந்து
செப்டம்பரில் வருது, இல்லைன்னா அக்டோபரில் வருது.
நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
ஏன்னா பிள்ளையார் சதுர்த்தி வந்து தமிழ் மா மாதமான ஆவணி மாதத்தில் வர முதல் வளர்ப்பிறை சதுர்த்தி தான் நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்தியை வந்து கொண்டாடுறோம். அதனால தான் பிள்ளையார் சதுர்த்தி வந்து இந்த நாள் தான் வரும்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. நீங்கள் வந்து வடை செய்கிறீங்கன்னா வடை இந்த மாதிரி பூண்டெல்லாம் வந்து அம்மியில் வந்து நல்லா நசுக்கி போடுங்க. அப்புறம் வந்து சோம்பு இருக்குல்ல, அதையும் வந்து அப்படியே போடாமல் கொஞ்சம் நல்லா நசுக்கி போட்டு புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் போட்டு நீங்கள் செய்கிறப்ப வடை ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வடை வந்து மொறு மொறுனே இருக்கணும், டக்குன்னு ஊறி போன மாதிரி ஆகக்கூடாதுன்னா வடையை வந்து சுட்டுட்டு மூடி வைக்காதீங்க. அப்படியே வந்து வச்சிங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சோன்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து போயிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து மூடி வைக்காமல் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணுங்கள். கொழுக்கட்டைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய், மல்லாட்டை பயிறு, வெல்லம், ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து பூரணம் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஃபஸ்ட் டைம் செய்கிறதால யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் அதில் வந்து அச்சு கொடுத்துருந்தாங்க. அது உள்ளார வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி வந்து அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்ச எல்லாத்தையும் வச்சு வந்து படையல் போடணும். அதுக்காக வந்து நாங்கள் வந்து பழங்கள் எல்லாமே வந்து நேற்றே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். நம்ம செஞ்ச எல்லா பொருளையும் வந்து பிள்ளையாருக்கு வந்து நல்லபடியாக வந்து படையல் போட்டு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டோம். இந்த மாதிரி வீடியோனா உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.